Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமிழ் வந்து எதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொன்னீங்க, முதல்ல ஒரு பொய் சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கை இப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பொய் நீங்கள் சொல்லணுமா, எதுக்காகப்பா இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதான் தமிழ், எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இப்படி வந்து பண்ண, உன் அம்மா வந்து இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கான்றது எனக்கே வந்து தெரியாத நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தமா வந்து பண்ண தப்பு எல்லாம் நான் தான் பண்ணேன், எந்த தண்டனையா இருந்தாலும் அவங்க எனக்கு கொடுக்கட்டும், இப்பவே போயிட்டு நான் உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்றாங்க. அடுத்த நிமிஷம் கழுத்தை பிடிச்சி உன்னை வெளியே தள்ளிடுவாங்கடி, பரவாயில்ல தள்ளுனாலும் பரவாயில்ல, இதுக்கு மேல போய் சொல்லிட்டு நான் இருக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது, நான் அவங்க என்னை வீட்டை விட்டு துரத்துனாலும் உண்மையை சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லி தமிழ் வந்து அதிரடியை முடிவு எடுக்கிறாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா சொன்னா கூட கேட்காம நேரா தமிழ் சேது கிட்ட போறாங்க. சேது கிட்ட போயிட்டு உங்ககிட்ட நான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் பேசணுன்றாங்க. என்ன விஷயம் பேசுறதா இருந்தாலும் நீ இப்போ என்கிட்ட பேச முடியாது, நான் வந்து உன் பேச்சை கேட்குற மனநிலையில கிடையாது, இல்லை ரொம்பவே முக்கியமான விஷயம், என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட வந்து சேது கேட்குறாங்க. சேது கிட்ட உண்மையை சொன்னா சேதுவோட மனநிலைமை என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.